Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், பாட்னா பெட் ஜெய்ப்பூர் பேந்தர்ஸ் இருக்கும். ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் கொடுத்துருங்க. அண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன நடந்துன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு ஜெய்ப்பூரை பார்த்துருவோம். ஜெய்ப்பூர் கோச் வந்தார் நரேந்தர். அவர்கிட்ட கேட்டாங்க நரேந்தர் எது அப்புறம் நிதின் விளையாடல இன்றைக்கி, ஏன் விளையாடல, என்ன ரீசன் சொல்ல முடியுமான்னு. கோச்சு சொன்னார், நிதின் இன்ஜூர்டு, ரெக்கவர் ஆக முடியல. இந்த மோமெண்ட் நிதின் மேட்டில் இல்லாதப்போ எங்கள் ரைடிங் டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட்டாக வீக் ஆகிடுது அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக விளையாடிருக்கலாமே, ஏன்னா மற்ற ரைடர்லாம் ருக் ருக்கே கேள்றது, அதாவது நின்று நின்று விளையாண்டாங்க, கேர்ஃபுல்லாக விளையாண்ட மாதிரி இருந்தது. ஆப்போனண்ட் பிளேயர் பார்த்தா ரொம்ப அக்ரெசிவாக வந்தாங்க பாட்னா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு அவர் சொன்னார். அண்ட் மெயின் ரைடர் இல்லை, பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் நாங்கள் ட்ரை பண்ணணும். பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிற ரைடர் அந்த அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ண முடியாது மெயின் ரைடர் மாதிரி. அலி சமாதி கிட்ட லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேறு இருக்குது, யங் பிளேயர் வேறு அவர். அண்ட் டிஃபென்ஸை நிறைய அட்வான்ஸ் டேக்கிள் வேறு பண்ணிட்டாங்க. அண்ட் ஒரு வாட்டி சான்ஸ் கிடச்சிது எங்களுக்கு மேட்ச் உள்ளே வர்றதுக்கு, பட் சூப்பர் டேக்கிள் ஆகிடுச்சு அங்கே. அதனால் அவங்க ஆல் அவுட் ஆக முடியல, லோனா லக்னாத் ஆனார். அந்த இடத்துல ஆல் அவுட் ஆகலாங்க. அந்த சுச்சுவேஷன் தவிர கம்ப்ளீட்டாக மேட்ச் ஃபுல்லாகவே பாட்னா கையில் தான் இருந்தது. அண்ட் அலி சமாதி கிட்ட ப்ரெஷர் ஜாஸ்தி வந்தது. நிதின் தன்கர் விளையாடும்போது அலி சமாதி ப்ரெஷர் கம்மியாக விளையாடுவார், நிறையா பாயிண்ட் இருக்கிறதுனால அவுட் ஆகிட்டார் அப்படின்னாரு. அப்புறம் டிஃப்ரென்ஸ் வந்து மெயின் ரைடர் தான் கவர் பண்ண முடியும். 10-12 பாயிண்ட் லீடாக இருக்கும்போது செகண்ட் ரைடரோ தேர்ட் ரைடரோ ஒரு காலமும் அதை கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் ரைடர் தான் கவர் பண்ண முடியும், அந்த 12 பாயிண்ட் தான் டிஃபென்ஸாலையும் பண்ண முடியாது. நிதின் டன்கர் வேறு இல்லை. அண்ட் அயான் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரைடர் எதிர் இருக்கிற பாட்னா பைரேட்ஸு. அண்ட் அவரை கூட 1-2 வாட்டி நாங்கள் அவுட் பண்ணோம். பட் அவர் தான் மேட்சை டோட்டலாக அந்த பக்கம் எடுத்துன்னு போயிட்டார் பாட்னா பக்கத்தில். அண்ட் எங்கிட்ட நிதின் இருந்து அவரும் அயான் மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அண்ட் பெட்டர் ரிசல்ட் எங்கள் சாதகமாக கூட வந்திருக்கலாம். இன்ஜுரி தான் எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. வரப்போகிற சீசனில் கூட அதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணணும் நாங்கள். அண்ட் ஸ்ட்ராங்கராக வருவோம் நாங்கள் வரப்போகிற சீசனில். அண்ட் டிஃபென்ஸில் இப்போ புது பிளேயர் இருக்காங்க. ஒரு பெரிய பிளேயர் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த டீம் லூஸ் தான் ஆகும். அதான் இவர் சொல்கிறார், நிதின் தன்கர் இல்லாதப்போ டீம் லூஸ் தான் ஆகும். இப்போ நீங்கள் அயன் கொண்டிக்காலம் வாசே அப்படின்னாரு. பாட்னா பேர் இருந்து அயனை நவுத்திருங்க, அவங்கள்ட்ட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. இதுதான் அவர் சொன்னது. அண்ட் கடற்கன்னு அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ மெயின் பாட்னா பைரேட்ஸ் என்ன சொன்னாங்க பார்த்துருவோம். பாட்னா பைரேட்ஸ் எப்போதுமே ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் தான் கும்பலாக கொண்டு வருவார். அவர் ஒருத்தர் தான் கூட்டின்னு வந்தார் நிதினை. இன்றைக்கி பாட்னா பைரேட்ஸ் கும்பலாக நிறைய பேர் கூட்டின்னு வந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. இல்லை, நான் மட்டும் தான் இல்லை அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், அவங்க கூட உட்காரல. எப்படி ஆ ஜோக்கு. எனிவே கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச் ரொம்ப ட்ராஃபி கிட்ட கவுண்டிக்கு பிறகு close to the trophy, congratulation, வரப்போகிற மேட்செல்லாம் டஃப்பாக இருக்குமே, அதுக்கு எதாவது ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணிட்டியா அப்படி சொல்லுனாங்க. அவர் சொன்னார், இது மட்டும் ஹிந்தியில் முதல்ல சொல்லிடுறேன். आज का मैच के लिए लड़कों ने बोला था कि आप टेंशन मत लो कोच साहब, आपको जिताएंगे हम। और मैंने भी बोला लड़कों को प्रेशर मत लेना, हार जीत तो पार्ट ऑफ the game है, जो भी होगा देखा जाएगा, वो तुम अपना गेम खेलो, यही बोला मैं அப்படின்ட்டார். அதாவது பசங்க என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க கோச், நாங்கள் பார்த்துக்குறோம்ல அப்படின்னாங்க. நான் பசங்ககிட்டையும் சொன்னேன், ரைட்டு, நீங்களும் ஒன்றும் கவலைப்படாமல் ப்ரெஷரே எடுத்துக்காமல் விளையாடுங்க, உங்களுடைய கேமை காட்டுங்க, டென்ஷன் ஆகிடாதீங்க, வெற்றி தோல்வி பார்ட் ஆஃப் the game தான், அது எதுவாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம் அப்படின்னாரு. அப்புறம் ஃப்ரீயாக விளையாடுங்க, மைண்டு ஃப்ரீயாக வச்சுங்க, என்ன பொசிஷன் என்ன ரிசல்ட் வந்தாலும் எங்களுக்கு அக்செப்டபுள் தான், அதனால் அவங்க மேலே நான் ப்ரெஷரே போடலன்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், எல்லா பிளேயருமே நல்லா விளையாண்டாங்க, ஒரு ஹோல் டீமும் நல்லா விளையாடும் போது கோச்சா நீ எப்படி இதை ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. எஸ், இது டீம் கேம் தானே, இது whole team has to perform, எல்லா ஹோல் டீமும் பர்ஃபார்ம் பண்ண தான் ஜெயிக்க முடியும். நாங்கள் 7 மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம், டீம் எஃபர்ட்னால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்தது. ஒரு பர்சன்னால இவ்வளோ மேட்ச் ஜெயிக்க முடியாது. எல்லாருமே அவங்களோட ஒரிஜினல் கேமை காமிச்சாங்க. ஸ்டார்டிங்கில் இருந்த ப்ரெஷர்லாம் போய் உங்கள் ஒரிஜினல் கேமை காட்டுன்னா எல்லாமே ஒரிஜினல் கேம் காமிச்சதுனால வாபஸ் ஆகியா உன்க கேம் அப்படின்னாரு. ஆமாம், அவங்களோட ஒரிஜினல் கேம் வாபஸ் வந்துருச்சு. அவர் 7 அடிக்கே குச் பி கர் சக்தேன்னாரு. இந்த பசங்க என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு இன்ட்டு கொடுத்தாரு எதிராக இருக்கிற ஆப்போனண்ட்டுக்குள்ள வரப்போகிற ஆப்போனண்ட்டுக்கு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க. அப்புறம் 7 மேட்ச் லைனாக ஜெயிச்சிட்டிங்க, வரப்போகிற மேட்செல்லாம் அண்ட் ரொம்ப ஃபோக்கஸ் யார் மேலே இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும் போது உங்கள் ஃபோக்கஸில் உங்கள் டிஃபென்ஸ் மேலே இருக்குமா, இல்லை அயனை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா, அயன் வச்சாரா அந்த மாதிரி கேட்டார். எப்படி மடங்கணும் பார்த்தியா அந்த மூமெண்ட்டு அந்த ஜேர்னலிஸ்ட் கேட்டது. அவர் சொன்னார், சி அயான் லீட் ரைடர் தான், அவர் இல்லாமல் எங்ககிட்ட அங்கித்தும் இருக்காங்க, மிலனும் இருக்கார், 3 ரைடர் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, நடுவில் சுதாகர் வேறு இருக்கார், வேணுங்கும் போது நாங்கள் அவர் யூஸ் பண்ணுறோம், அவர் நல்லா விளையாடுறாரு. எங்கள் டிஃபென்ஸுக்கும் இப்போ ஸ்டார்டிங்கில் ப்ராப்ளம் இருந்தது, இப்போ எல்லாமே செட் ஆகிடுச்சு. அண்ட் ஸ்ட்ராட்டஜி ஆப்போனண்ட்டை வச்சு தான் நாங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அக்கார்டிங் நாங்கள் விளையாடுவோம். ப்ளே ஃப்ரீலி சொல்லியிருக்க பசங்கிட்ட ப்ரெஷர் எடுத்துக்காதன்னு, ஒன் அட் அ டைம், ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு அடுத்த மேட்சை பற்றி அப்புறம் யோசிப்போம், அப்படி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னாரு. ஜேர்னலிஸ்ட் எப்படியாவது ஒரு பேரை வாங்கலான்னு தான் சொன்னார். அவர் கம்ப்ளீட்டாக எல்லாருக்குமே டீம் எஃபர்ட்டுன்ட்டார். அப்படி தான் இருக்கணும் கோச்சு. ஒருத்தரை மட்டும் சொல்லி இவனால தான் நான் ஜெயிச்சோம், இவனால தான் நம்ம தோத்தோம்னு சொல்லக்கூடாது. ரைட். அப்புறம் இன்னும் அயன்ட்ட வந்தாங்க. அயன் நிறைய பேர் கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா, அது நடுவில் பாவம் அவங்க கேப்டன் இருக்கார்ல அங்கித், அவர் வந்து அவருக்கு தான் கேட்க போகிறாங்கன்னு மைக் கிட்ட வராரு. அண்டு பார்த்தா அயான் சமேரா கொஸ்டின் ஹேன்ட்டார். அயனை நான் கேட்க போகிறேன்னு அயன் லோச்சார்ட்ட வந்தாங்க. அப்புறம் Ayan back to back performance பண்ணிகிட்டே போகிற, வின்னிங் ஆகிட்டே போயிருக்கீங்க, அண்ட் அவ்வளோ ஈஸி கிடையாது பேக் டு பேக் 7 மேட்சை ஜெயிக்கிறது, எஸ்பெஷலி நாக் அவுட் மேட்சஸ்லாம் வர ஜெயிக்கிறீங்க நீங்கள் பேக் டு பேக். அதை பற்றி உங்கள் கோச் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு ஸ்பெஷலாக சொல்லுங்கள் இப்போ அது மாதிரி கேட்டாங்க. சொன்னார், கோச் சாப் வந்து எங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தாரு, எவன்கிட்ட மட்டும் இல்லை டீமுக்கே கான்ஃபிடென்ஸ் கொடுத்தாரு. இது என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே கிடையாது, நான் பண்ணது எல்லாமே கோச்சை தான் சேரும். கோச்சை நல்லா எங்களுக்கு கோச்சிங் கொடுத்ததாகட்டும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார் ப்ராக்டிஸில். டூ ஆர் டை மேட்சை ஹாரோ தொகர் அப்படின்றார். ஆமாம், எல்லா மேட்சுமே டூ ஆர் டை, ஹாரோ தொகர்னா தோத்தா வீட்டுக்கு தான் போகணுன்றதை சொல்லி முடிச்சார்.
அப்புறம் திருப்பி மைக் எடுக்க போனார் கேப்டன். அதுக்குள்ளே தூசரா சவால் அப்படின்னு திருப்பி அயனை கேட்டாங்க. அயன், பாட்னா பைரேட்ஸ் வந்து சாம்பியன் டீமு, நீ ஒரு சாம்பியன் பிளேயர் ஆகிட்ட. பாட்னா பைரேட்ஸில் தான் சாம்பியன் பிளேயர் பர்தீப் நர்வால்லாம் இருந்தார். நீ அவரோட ஃபுட் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிட்டு போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா நீ இப்போ லீடிங் ரைடர், நீ தான் டீம் அணைச்சி எடுத்துன்னு போகிற. ஸோ பர்தீப் நர்வால் ரோலை தான் நீ பண்ணுறியா? அது உன்னை அவர் கூட கம்பேர் பண்ணுறதை பற்றி நீ என்ன ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டார். சிரிச்சா, எனக்கு ரொம்ப நல்ல ஃபீலிங் தான், ஹாப்பியாக இருக்குது. பாட்னா பைரேட்ஸ் வந்து ரொம்ப நல்ல டீமு. பர்தீப் பாய், தேவாங் அவங்க எல்லாமே இந்த டீமுக்கு விளையாண்டவங்க தான். அண்ட் நானும் 4வது ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை கண்டிப்பாக போடுவேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, இந்த ரெண்டு கேள்வி தான். அப்புறம் திருப்பி கேப்டன் வந்தார். அதுக்குள்ளே இன்னொருத்தர் கேட்டாங்க, தீபக் அப்படின்ற கேட்டாங்க. அப்புறம் தீபக், உனக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, ட்ராக்கிலுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி நீ பண்ண, அண்ட் கோச் என்ன சொல்லி கொடுத்தாரு, கேப்டன் என்ன சொன்னார் உங்ககிட்ட, இன்றைக்கி உங்கள் டிஃபென்ஸ் பிரமாதமாக இருந்ததே அது மாதிரி கேட்டாங்க. அவர் சொன்னார், நாங்கள் ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்ணோம், கோச் என்ன சொன்னாரோ அந்த ஸ்ட்ராட்டஜி நாங்கள் ஃபாலோ பண்ணோம், ஃப்ரீ மைண்டோட விளையாண்டோம், ரைடர் அண்ட் டிஃபெண்டர் எல்லாருமே நல்லா ஃப்ரீ மைண்டடாக விளையாண்டதுனால தான் இந்த ரிசல்ட்டு அப்படின்னு எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னார் தீபக். திருப்பி மைக்கிட்ட வந்தார். Thank you சொன்னதில் சரி அவங்க போய் யோசிச்சாங்க யாரோ, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு விட்டுருவோம் சம்பிரதாயத்துக்குன்னு. அப்புறம் கேப்டன் அங்கித், ரைட், வரப்போகிற மேட்செல்லாம் டஃப்பாக இருக்கும், என்ன மெசேஜ் சொல்ல போகிற உங்கள் பிளேயர்ஸுக்கு, எப்படி ஜெயிக்க போகிறீங்க அந்த மாதிரி கேட்டாங்க. சொன்னேன், ஆமாம் வரப்போகிற மேட்ச் எல்லாமே ரொம்ப டஃப்பாக இருக்கும், டூ ஆர் டை மேட்ச்சு தான், வின் அதாவது ஜீத்தோ தோ டேரோ ஹாரோ தோ கர்ஜோ, ஜெயிச்சா கண்டினியூ பண்ண மேட்சை, தோத்தா வீட்டுக்கு தான் போனோம். ஓ 40 மினிட், அந்த 40 நிமிஷம் எந்த டீம் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. எங்கள் டீம் வந்து எங்கள் பிளேயர் எல்லாமே கான்ஃபிடென்ட்டாக ஆஸ் அ யூனிட்டாக நாங்கள் விளையாடுறோம். எனக்கு நல்ல கான்ஃபிடென்ஸ் இருக்குது எங்கள் ரைடர் மேலேயும் எங்கள் டிஃபெண்டர் மேலேயும். So we'll see, match by match தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு அவர் சொன்னார். இதுதான் இவங்களோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் ஆல்ரெடி உங்களோட ரிவ்யூ போட்டோம், இந்த ரிவ்யூ போட்டோம், Telugu Titans and Bangalore Bulls review போட்டாச்சு. அங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வேணால் கேளுங்க, நிறைய பேர் கேட்டால் அதை பற்றி போடுறோம். இல்லைன்னா இன்றைக்கே மேட்ச் இருக்குது, வேறு 2 மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி கபடி. அண்ட் சிஎஸ்கே பற்றி ஒரு மேட்ச் வேறு, ஒரு சிஎஸ்கே பற்றி ஒரு வீடியோ ரெடியாக இருக்குது, அது வேறு அப்லோட் பண்ணோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னு எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். Opinion differs but it matters. புரிய பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.